நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். இது நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய அறிக்கை. தற்பொழுது வந்தவாசி மற்றும் உத்திரமேரூர் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக பரவலாக திரளாக வலுவான மழை மேகங்கள் அணிவகுத்து பரவி காணப்படுகின்றன. நிச்சயமாக அந்த பகுதிகளில் பலத்த சூறை காற்றுடனான இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை தற்பொழுது பதிவாகி கொண்டிருக்கலாம். இப்பொழுது நேரம் இரவு ஏழு பத்து மணியாகிறது. இதெல்லாம் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் அரியலூர் மாவட்டத்திலேயும் பார்த்தீங்கன்னாக்கா தரமான மழை மேகங்கள் நீண்ட நெடிய நேரமாக பரவி காணப்படுகின்றன. தற்பொழுது கூட பார்த்தீங்கன்னா திருமானூர் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட பல்வேறு இடங்களிலும் அரியலூர் மாவட்டத்தில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கின்றன. அதே போல திருச்சி மாவட்டம் புள்ளம்பாடி சுற்றுவட்டார பகுதிகள், கீழப்பலூர் சுற்றுவட்டார பகுதிகள், இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா அரியலூர் மாவட்ட பகுதி தான். நடுக்காவேரி சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் இருக்கு. இது வந்து தஞ்சாவூர் மாவட்ட பகுதி. அதாவது இந்த காவேரி ஆறு போகுது இல்லையா, கொள்ளிடம் ஆறு, அதற்கு வந்து மேலே இருக்கிறது அரியலூர் மாவட்டம், அதற்கு கீழே இருக்கிறது நம்ம தஞ்சாவூர் மாவட்டம். ஸோ அப்படி பார்க்கும்போது நடுக்காவேரி சுற்று வட்டார பகுதிகள், பூதலூர் மற்றும் தஞ்சாவூருக்கு நெருக்கத்தில் கூட மழை மேகங்கள் காணப்படுகிறது. நீங்கள் யாராவது நடுக்காவேரி, அதே போல் ஐயம்பேட்டை, பாபநாசம், திருமானூர், கீழப்பலூர், புள்ளம்பாடி சுற்று வட்டார பகுதிகளில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காம எங்க கூட பகிர்ந்து கொள்ளுங்க. அரியலூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் தரமான மழை பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புறேன். அதே போல துவாக்குடி சுற்று வட்டார பகுதிகள், எலந்தப்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், குமாரமங்கலம் சுற்று வட்டார பகுதிகள். இந்த குமாரமங்கலம் வந்து நம்ம இது இருக்கு இல்லையா, திருச்சி விமான நிலையத்திற்கு கொஞ்சம் தெற்கே இருக்கக்கூடிய பகுதி. நீங்கள் உடனே நேராக வேற ஒரு இடத்துக்கு போயிடாதீங்க. இந்த மாதிரி ஒரு பகுதி வந்து இருக்குது. மாத்தூர், குமாரமங்கலம், அதே போல் திருச்சி விமான நிலையம், பொன்மலை சுற்று வட்டார பகுதிகளில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. பட் வலுவான உக்கிரமான தீவிரமான மழை மேகங்கள் என்பது கீழப்பலூர், திருமானூர், நடுக்காவேரி மற்றும் புள்ளம்பாடி சுற்று வட்டார பகுதிகளில் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதே போல் கொல்லக்கநத்தம், அதே போல் அரியலூருக்கு தெற்கே இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. அவை அனைத்துமே தீவிரமாக இருக்கிறது. இவை போக நாம் பார்த்தோமேயானால் பாபநாசம், ஜெயங்கொண்டம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கூட மழை மேகங்கள் காணப்படுகிறது. இவை தவிர்த்து நம்ம முக்கியமான மழை மேகமான அந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக சொல்லியிருந்தோம் இல்லையா, நம்ம வந்தவாசி மற்றும் உத்திரமேரூர் சுற்று வட்டார பகுதிகளில் பதிவாகி கொண்டிருந்த அந்த மழை மேகங்கள் தொடர்பாக தற்பொழுது நல்ல உக்கிரமாக தீவிரமாக அந்த மழை மேகங்கள் காணப்படுகிறது. நிச்சயமாக பலத்த மழையை அந்த பகுதிகளில் ஏற்படுத்தி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நம்பலாம். சிங்கப்பெருமாள் கோயில் மற்றும் திருப்போரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. திருவேதிபுரம் சுற்றுவட்டார பகுதிகள், சேட்பட்டு சுற்றுவட்டார பகுதிகள், திருவண்ணாமலை மற்றும் சேட்பட்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பல இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நம்மளே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம் இன்னைக்காவது திருவண்ணாமலை மாவட்டத்தில் சில இடங்களில் கனமழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ அதுதான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அவலூர்பேட்டை அருகிலெல்லாம் வலுவான மழை மேகங்களே நம்மளால பார்க்க முடியுது. மங்களம், அவலூர்பேட்டை சுற்று வட்டார பகுதிகள், அவலூர்பேட்டைக்கு வடக்கே இருக்கக்கூடிய பல இடங்கள், அவலூர்பேட்டை போலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பரவலாக மழை மேகங்கள் காணப்படுகிறது என்பது சிறப்பு. ஸோ திருவண்ணாமலை மாவட்டத்துடைய தெற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். இதுவரையில பதிவாகலைனாக்கா நீங்கள் வெயிட் பண்ணுங்க. கண்டிப்பாக சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள்லாம் இருக்குது.
திருவண்ணாமலை மாவட்ட தெற்கு பகுதிகளில். இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் பொட்டிரெட்டிப்பட்டி மற்றும் தட்டையங்காட்பேட்டை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகள், பவித்ரம் சுற்று வட்டார பகுதிகள், இதெல்லாம் நாமக்கல் மாவட்ட பகுதி. ஸோ நாமக்கலுக்கு கொஞ்சம் நெருக்கத்தில் இருக்கக்கூடிய நாமக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகள்னு சொல்லலாம். ஸோ அங்கெல்லாம் கூட மழை மேகங்கள் பரவலாக காணப்படுகின்றன. அதே போல் எலங்கியாம்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், சுண்டக்காட்டுப்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், பள்ளிக்குட்டப்பட்டி சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்களில் மழை மேகங்கள் காணப்படுகிறது. நீங்கள் யாராவது துறையூர் நாமக்கல் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், தட்டையங்கார்பேட்டை நாமக்கல் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். கரூர் மாவட்டத்தில் ஆப்வியஸ்லி வெள்ளியணை, ஈசநத்தம், பாளையம், உடையப்பட்டி, அதே போல் பஞ்சப்பட்டி, இதற்கு அருகிலெல்லாம் மழை மேகங்கள் இருக்குது. ஸோ கரூர் மாவட்ட மழைங்கிறது வந்து நம்ம எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். வால்பாறை அருகில் கூட மழை மேகங்கள் காணப்படுகிறது. ஸோ அதுவும் வந்து ஆல்ரெடி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்த ஒன்று தான். இவை தவிர்த்து ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகள், கர்நாடக எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான இடங்களில் கூட மழை மேகங்களை பார்க்க முடியுது. கும்தாபுரம் அருகில் மழை மேகங்கள் வந்து இருக்குது. சத்தியமங்கலம் பகுதிக்கு வடக்கே இருக்கக்கூடிய, சத்தியமங்கலம் வனப்பகுதிக்கு வடக்கே இருக்கக்கூடிய அந்த பகுதிகள். இவை போக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அனேக்கல் மற்றும் ஓசூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், அதாவது அனேக்கல், ஓசூர், தேன்கனிக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் காணப்படுகிறது. பட் இப்போ வந்து ரொம்ப இன்டென்ஸாக இருக்கிற மழை மேகம் என்பது நான் சொன்ன மாதிரி அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மழை மேகம், அது வந்து தஞ்சாவூர் மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் கண்டிப்பாக கனத்த மழை பொழிவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் என்பது வந்து உண்டு. அதே போல் இப்போ நம்ம வந்தவாசி உத்திரமேரூர் பகுதிகளில் இருக்கக்கூடிய மழை மேகங்கள் நிச்சயமாக அந்த புறவழிச்சாலை பகுதிகளில், சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய புறவழிச்சாலை பகுதிகளில் சில இடங்களில் கனத்த மழை பொழிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல மாற்றங்கள் கிடையாது. உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்களே கருத்துரை பகுதியில் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த சில மணி நேரங்களில் மீண்டும் நிகழ் நேரத்தில் ஒரு குரல் பதிவு பகிர்றதற்கு நான் முயற்சி பண்ணுறேன். அவ்வளோதான் அந்த நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய குரல் பதிவை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு. இந்த மாதிரியான காணொலிகள் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களை மானுவேல். நன்றி, வணக்கம்.